உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன் இரு, சும்மா இருக்கணும். கேட்கறமுல்ல வந்து இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க.
எனக்கா ஓட்டு போட்டு கிழிச்சீங்க என பொதுமக்களை பார்த்து திமுக அமைச்சர் பொன்முடி கேட்ட வீடியோ வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சர்ச்சைகளில் சிக்குவதையே வேலையாய் வைத்து வருகின்றனர் அமைச்சர்கள் சிலர். அந்த வகையில் திமுக அமைச்சர் பொன்முடியின் பேச்சு பலமுறை சர்ச்சைக்குள்ளாகியுள்ளது. அருங்குறிக்கை கிராமத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தலைமையில் பள்ளி கட்டிட திறப்பு விழா இன்று நடைபெற்றது. விழாவில் அமைச்சர் பொன்முடி பேசுகையில், தங்கள் பகுதியில் தண்ணீர் பிரச்சினை உள்ளதாக பெண்மணி ஒருவர் புகார் அளித்தார். பெண்மணியின் கோரிக்கையை அடுத்து அப்பகுதி கவுன்சிலரிடம் அமைச்சர் பொன்முடி விசாரித்துக் கொண்டிருந்தார். அந்நேரத்தில் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட எனக்கா ஓட்டு போட்டு கிழிச்சீங்க என கேட்டுள்ளார் அமைச்சர் பொன்முடி. அதன் பின் ஓட்டு போட்டாலும் போடாவிட்டாலும் எல்லோருக்கும் செய்ய வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியதாக தெரிவித்துள்ளார்.
குடி தண்ணீர் வருதா எல்லாருக்கும்? குடி வரலையா? என்னது எங்க யாரு சேர்மன்? யாரு ஒன்றிய கமிஷனர்? உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன் இரு, சும்மா இருக்கணும். கேட்கறமுல்ல வந்து இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க. அதை பத்தி எனக்கு கவலைப்படல. தலைவர் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஓட்டு போடவங்க போடாதவங்க எல்லாருக்கும் செய்யணும்னு. நீங்க எல்லாம் எப்போ வந்தாலும் அறிகுறிகள் இந்த மாதிரி தான் கத்துவீங்கன்னு தெரியும். ரோடு போட்டு கொடுத்தது நானு, பஸ் விட்டது நானு, குடிநீர் வசதி செஞ்சு கொடுத்தது நானு. அதுல குறை இருந்தா எழுதி கொடுங்க, சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு லப லபான்னு நான் அர்த்தம்.
அமைச்சரின் இந்த பேச்சுக்கு பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். மேலும் இது தொடர்பான வீடியோவையும் சமூக வலைதளங்களில் வைரலாக்கி வருகின்றனர் எதிர்க்கட்சியினர்.
சார் கணக்குல வச்சா பைப்பு கொடுக்காத தண்ணி தானா வந்தான். அறிவு இருக்கிற அறிவுரிக்கு ஓட்டு இல்லாம போனா எவனும் செய்ய மாட்டான். ஓட்டு ஓட்டு நான் சும்மா வந்தேன், சும்மா வராதண்ணா ஓட்டு தூக்கிட்டு தான் போவாங்க. சும்மா வந்தேன் அறிவு இருக்கிறா. ஒரு கிணத்துல கூட இந்த மாதிரி ஓட்டுவாங்களா? நான் என்னப்பா சொல்றேன், மூணு கிணறு வெட்டினா மூணு கிணறு தண்ணி வீட்டுக்கு வந்தா நான் அமுதம் காட்டுல ஏன் வராம இருக்கலாம்?
குடி தண்ணீர் வருதா எல்லாருக்கும்? குடி வரலையா? என்னது எங்க யாரு சேர்மன்? யாரு ஒன்றிய கமிஷனர்? உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன் இரு, சும்மா இருக்கணும். கேட்கறமுல்ல வந்து இந்த அறிகுறிகளை எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க. நீங்க வந்து கேட்கறீங்க. அதை பத்தி எனக்கு கவலைப்படல. தலைவர் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஓட்டு போடவங்க போடாதவங்க எல்லாருக்கும் செய்யணும்னு. நீங்க எல்லாம் எப்போ வந்தாலும் அறிகுறிகள் இந்த மாதிரி தான் கத்துவீங்கன்னு தெரியும். ரோடு போட்டு கொடுத்தது நானு, பஸ் விட்டது நானு, குடிநீர் வசதி செஞ்சு கொடுத்தது நானு. அதுல குறை இருந்தா எழுதி கொடுங்க, சொல்லுங்க. அதை விட்டுவிட்டு லப லபான்னு நான் அர்த்தம்.